இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் இஸ்ரேல் மீது பெரிய அளவிலான தாக்குதல் நடத்த உள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவிப்பு. ஹிஸ்புல்லாவை ஒழிக்கும் நடவடிக்கையில் முனைப்புடன் செயல்படுவோம் என இஸ்ரேல் சூளுரை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பிக்கனஹள்ளி வனப்பகுதியில் காட்டுப்பன்றியை வேட்டையாடிய நான்கு பேரை கைது செய்த வனத்துறையினர் அவர்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் அவர்களிடமிருந்த பன்றி இறைச்சி, வேட்டையாட பயன்படுத்திய வலை மற்றும் கம்பிகளையும் பறிமுதல் செய்தனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொல்லிமலை ஒன்றிய செயலாளர் வி கே சி பிரகாஷ் அவர்களுக்கு அறம் விருதுகள் சார்பாக சமூக சேவகர் விருது வழங்கப்பட்டதை முன்னிட்டு வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பாகிஸ்தானில் சொகுசு பேருந்து பாலத்தில் சென்றபோது நிலை தடுமாறி பள்ளத்தில் விழுந்ததில் முப்பத்தி நான்கு பயணிகள் உயிரிழப்பு. பேருந்தில் பிரேக் பிடிக்காமல் போனதே விபத்துக்கு காரணம் என்று போலீஸ் விசாரணையில் தகவல். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் நகர அரிமா சங்கம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்டம், ஆரிய வைசிய அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் சிறப்பு விருந்தினராக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். விஜயுடன் கூட்டணி அமையுமா என்பது குறித்து தேர்தல் நேரத்தில் தான் முடிவு என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நாமக்கல் ரயில் நிலைய சீரமைப்பு, சுத்திகரிப்பு, சாலை பராமரிப்பு, தெருவிளக்கு சீர் செய்தல், சாக்கடை திட்ட பணிகளை விரைந்து முடித்தல் போன்றவைகளை குறித்து வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் ஆய்வு செய்து பின்னர் நாமக்கல் ரயில்வே அதிகாரிகளிடம், சேலம் ரயில்வே கோட்ட உயர் அதிகாரிகளிடமும் பணிகளை விரைந்து முடிக்க அறிவுரை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சிவன் கோயில் தெருவில் செல்வி இயற்கை உணவகம் திறப்பு விழாவில் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். பொறியியல் படிப்புக்கான தேர்வு கட்டண உயர்வு ரத்து செய்யப்படுவதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். ஜிபிஎஸ் கருவி பழுதானதால் சவுதி அரேபியா பாலைவனத்தில் கடும் வெப்பத்தில் சிக்கி Indian உட்பட இருவர் உயிரிழப்பு. வாகனத்தில் எரிபொருள் தீர்ந்து நடுவழியில் சிக்கிய இருவரின் செல்போன் பேட்டரியும் சார்ஜ் இழந்ததால் நேரிட்ட துயரம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.